உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேருன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஆடி மாத பலன்களை பற்றி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன் ஒரு மாத பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு கிரகநிலைகள் இருக்கும். அப்போ ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில மாதங்கள் நல்லதும் சில மாதங்கள் கெட்டதும் நடக்கும். அப்போ அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன். இது எல்லாமே மாத கிரகங்கள். அப்போ இந்த மாத கிரகங்கள் மாறக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அந்தந்த மாதம் எந்த நிகழ்வுகள் நடக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு, அதேமாதிரி உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு, நிறைய பேருக்கு என்னன்னா பணம் வருமா, எனக்கு எந்த மாதம் பணம் வரும், அது முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி இது. அதே போல் குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்களுக்கு எந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எப்போ வந்து நம்ம வந்து அட்மிஷன் ட்ரை பண்ணலாம், எப்போ வெளியூர் போய் படிக்கலாம், வெளிநாடு போய் படிக்கலாம், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் எப்போ கிடைக்கும், இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களை இந்த மாத பலன்கள் மூலம் சொல்ல முடியும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னுடைய கஷ்டம் அடுத்த மாதம் தீர்ந்துருமா? அடுத்த மாதம் தீர்றதுக்கு இம்மிடியட் தீர்றதுக்கான வாய்ப்பு எப்பவுமே கிடையாது. ஆனால் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சில நல்ல விஷயங்கள் ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சில மாதங்களில் கிடைக்கக்கூடிய ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெகுலர் ஆர்டராக இருக்கும், ரெகுலராக வருமானம் வரும், அங்கே பல விதமான பிரச்சனைகள் தீரும். அதேமாதிரி இடம் வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வாங்கும்போது, நல்ல மாதங்களில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துடைய மதிப்பு அதிகமாகக்கூடதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சில பேருக்கு வந்து வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், சில பேருக்கு வேலை இல்லாமல் கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதத்தில் வேலை மாற்றம் பண்ணலாம், எப்போ வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கும் நிறைய பேருக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. வேலை இல்லாமல் சில பேர் தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலாம் சில கண்ட்ரியில் இருக்கவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் எப்போ கிடைக்கும். இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களையும் இந்த மாத பலன்களில் சொல்ல போகிறோம். டீட்டெயிலாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு எந்த நாட்கள் சுப நாட்கள், எந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள், இந்த மாதம் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ண நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலைகள், உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகு, மூன்றாம் இடத்தில் சனி பகவான், ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன், ஆறாம் இடத்தில் குரு, ஏழாம் இடத்தில் சூரியன் புதன், எட்டாம் இடத்தில் செவ்வாய் கேது. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்குதுன்னா இப்போ ஒரு ரெண்டு மாசமா நடந்துகிட்டே வருது. நிறைய பேருக்கு வாழ்க்கையில சேஞ்சஸ் இருக்கு. நிறைய பேர் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திச்சவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு முக்கியமான மாதம். நீங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகலை அப்படின்னு நிறைய மகர ராசி என்பவர்கள் இருக்கீங்க. அது முக்கியமாக இந்த திருவோண நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய தாய்மார்கள், அம்மா அப்பா நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வருவாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் ஒரு நல்ல வரன் கிடைப்பதற்கான மாதம். அதற்கான முயற்சிகள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த மாசத்துல உங்களுக்கு மேரேஜே முடிஞ்சிடும். அது எந்த வயசுல இருந்தாலும் சரி, என்ன தோஷத்துல இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக முயற்சி பண்ணுங்க. நீங்களா இல்லை மகர ராசி ஏழரை சனி இப்போ என் பையனுக்கு கிடைக்காது, என் பொண்ணு கிடைக்காது, நீங்களா தட்டி தட்டி வரனை தட்டி தட்டி விடாதீங்க. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சே தீரும். இப்போ ஏற்கனவே ஒரு ரெண்டு மாசமா சில பேருக்குலாம் வேலை கிடைச்சிருக்கு, கிடைக்காமலாம் இல்லை. சில இன்டர்வியூலாம் அட்லீஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அம்மா சார் நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல யாருமே கூப்பிடாம இருந்தாங்க, இப்போ யாராவது கூப்பிடுறாங்க அட்லீஸ்ட்டு, அதுவே ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு, கிடைக்குதோ இல்லையோ அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய மகர ராசி என்பவர்கள் இருக்காங்க. அதே போல மகர ராசி என்பவர்களுக்கு வேலை மாற்றம் உறுதியா இருக்கு. நீங்க வேலையிலே இருந்தா கூட ஒரு மாற்றம் பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சை கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருனா வேலையில ஏதாவது ஒரு பிரச்சனை, ப்ரெஷரு, வேற வழி இல்லாம உங்களுடைய லோன் கட்டுறதுக்காக, உங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்துக்காக அப்படியே சில பேர் ஒரே கம்பெனில இருக்கீங்க. அவங்கெல்லாம் ஒரு மாற்றத்தை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதற்கான முயற்சிகளை இந்த மகர ராசி என்பது செய்யலாம். அதே மாதிரி வெளிநாடு போய் செல்வதற்கு, வெளிநாடு வேலை வாய்ப்பை தேடுவதற்கு கடன் நிறைய பேருக்கு மகர ராசி என்பவர்கள்னாவே கடன் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது விஷயத்துல பணத்தை ஏமாந்து கடன், இல்லை பணத்தை யார்ட்டையா கொடுத்து அதனால கடன், பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு பிஸ்னஸில் போட்டு நஷ்டம், வேலை பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு வீடை வாங்கினேன் அதை வாங்கினேன் செஞ்சேன்னு சொல்லி நஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கடன் பிரச்சனை தீரும்னா வெளிநாடு போங்க, வெளிநாடு போய் வேலை தேடுங்க. அதற்கான வாய்ப்புகள் வருமானம் சார்னா வரும். ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன் சார், ஒன்றும் நடக்கலை சார்னா கண்டிப்பாக இந்த மாதம் அதற்கான மாதம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் நீங்கள் மகர ராசியாக இருக்கீங்க அப்படின்னா வெளிநாட்டிலே இருப்பீங்க சில பேர், அங்கேயே பார்த்தீங்கன்னா பெரிய சேஞ்சஸ் தான் சில பேருக்குலாம் வரல. அந்த மாதிரி சேஞ்ச் வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். சில பேருக்கு வேலை போயிருக்கு, இல்லாமலாம் இல்லை, வேலை போயிருக்கும் சில பேருக்கு. அந்த வேலையெல்லாம் திருப்பி கிடைக்கும். உங்களுக்கு நேரம் மாறுதுன்னு தான் அதை காட்டுது. ரொம்ப நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க. ஐயோ ஏழரை சனி முடியிற காலகட்டத்தில் வேலை போயிருச்சே சில பேர் சொல்கிறவங்களாம் இருப்பாங்க. ஏழரை சனி முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க சார், இப்போதான் எனக்கு வேலை போச்சு, இப்போதான் வேலை போகும். காரணம் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், இல்லை வேற ஒரு இடத்துல போய் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. சில பேர் பிரிஞ்சு வாழக்கூடிய சில மகர ராசி என்பதெல்லாம் இருக்கீங்க, அவங்களாம் சேர்ந்து வாழறதுக்கான ஒரு வாய்ப்பு. கணவன் மனைவிக்குள்ள அந்நுண்ணியம் அதிகமாகும்.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம். அதே போல் மகர ராசியாக இருக்கீங்க அப்படின்னா தொழிலில் இருக்கவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறைய வரும். பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு எல்லாத்தையும் இழக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, இல்லாமலாம் இல்லை. வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துட்டேன் சார், காசு பணம் மானம் மரியாதை எல்லாமே போச்சு. நான் எப்படி இருந்தேன் தெரியுமா? நான் சொன்னால் எல்லா விஷயமும் நடக்கும், எங்கள் வீட்டில் எல்லாரும் கேட்பாங்க, கடைசியில் இப்போ என்னை யாருமே மதிக்கிறது இல்லை, என் குழந்தைங்க கூட மதிக்க மாட்றாங்க அப்படின்ற ஒரு நிலையில தான் மகர ராசி என்பவர்கள் ரொம்ப அப்படியே டிமோட்டிவேட் ஆகிருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வரும். திருப்பி பழைய மாதிரி சில விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரக்கூடிய மாதம். உங்களுடைய கடன் பிரச்சனை தீருமா சார்னா கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். ஓவர் நைட்டில் தீருமா? நிறைய பேர் அந்த மாதிரி கேட்குறீங்க. அது மாதிரி கிடையாது. ஓவர் நைட்டில் தான் நடக்குமா? நடக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக சில வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை ஒன்று ஒன்றா தக்க வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா என்ன ஆகும்? கண்டிப்பாக சேஞ்சஸ் வரும், கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் நிறைய மகராசி என்பதுக்கு இடம் விற்கல, வீடு விற்கல சார், இடத்துல தான் சார் மாட்டிக்கிட்டேன், வீடு வாங்கி மாட்டிக்கிட்டேன் சார், கடன் பிரச்சனை ஆயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களாம் இடம் விற்கும், வீடு விற்கும். அதன் மூலமாக உங்களுடைய நீண்ட கால பிரச்சனை தீரும். பூர்வீக சொத்து வரும், பூர்வீக சொத்து மூலமாக பணம் வரும். இதெல்லாம் நடக்கக்கூடிய நேரம் ஒரு பொருளாதார மிகப்பெரிய வளர்ச்சியை அடையக்கூடிய நேரம். அதே மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் நிறைய மகராசி என்பது ஆப்ரேஷன், ஆக்சிடென்ட் இதெல்லாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்கலாம் இந்த மாதத்துல உங்களுடைய உடம்பு போய் திருப்பி செக் பண்ணுங்க. அது பிபி, சுகர் எதா இருந்தாலும் கண்டிப்பா குறையும். மருத்துவ செலவு கண்டிப்பா குறையும். டாக்டரே பார்த்து இப்போ கொஞ்சம் கம்மியா மாத்திரை சாப்பிட்டா போதுங்க, நல்லா நார்மலா தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மகர ராசி என்பவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஆரம்ப மாதமாக இந்த ஆடி மாதம் இருக்க போது. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி ஜாக்கிரதையா இருங்க. அதே போல இந்த மாதத்துல நல்ல நாட்கள் ஜூலை மாதம் இருபது இருபத்தி ஒன்று, அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் மாதத்துல ஒன்பது பத்து தேதிகளை நிறைய பண வரவுகள் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாட்களாக இருக்கு. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஏதாவது முருகன் கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அது முக்கியமாக வள்ளி தெய்வ சமேத முருகப்பெருமானை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மயிலுக்கு ஒரு நல்ல நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், கடன் தொந்தரவுகள், திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே தீர்ந்து சிறப்பாக வாழக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக அந்த ஆடி மாதம் கண்டிப்பாக இருக்கும். நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். இப்போ உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் சில தசா புத்திகள், சில பேர் ராகு திசை கெட்ட விஷயங்களை நிறைய பேர் கொடுக்கும். அதே பேர் சில பேர் கேது திசை மிகப்பெரிய பாதிப்பு, கடன், வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு சனி திசையில பார்த்தீங்கன்னா ஏதாவது உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு வரும். அதே மாதிரி சில காலகட்டங்களில் சில திசைகள் நல்லதையும் செய்யும். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம்.
அதே போல் ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல கிடைக்கும். அதில் பலன்கள் வராது. வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கான தபால் செலவுகள் ப்ளஸ் ஆயிரம் ரூபா வந்து எழுதுறதுக்கான கட்டணம் வரும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுன்னு சொல்லி தந்துட்டு, அதுக்கப்புறம் உயர்நிலையில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல்வேறு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.